என் பாசமிகு குழந்தைகளே, இப்போது நான் உங்களுக்கொரு அதிசயமான பூவின் கதையைச் சொல்லப் போகிறேன். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு பாட்டி இருந்தாள். அவள் வீட்டின் பின்புறம் ஒரு சிறிய தோட்டம் இருந்தது. அந்த தோட்டம் வண்ணமயமான பூக்களால் நிறைந்திருந்தது. எல்லாமே சிரித்தபடியே பூத்துக் கொண்டிருந்தன. ஒரு நாள் பாட்டி அந்த தோட்டத்தில் ஒரு சிறிய விதையை நற்று வைத்தாள். அது சாதாரணம் போலத் தெரியவில்லை. ஏனெனில் அது ஒரு மாய பூவின் விதை. பாட்டி அதற்காக ஒரு சிறிய இடம் தயார் செய்தாள். மெல்ல மெல்ல அது வளரத் தொடங்கியது. ஆனால் அந்தச் செடி மட்டும் பூக்களாக மாறவே இல்லை. ஆண்டுகள் கடந்தன. பாட்டி முதுமையில் அடைந்தாள். அந்த நேரத்தில் அவளது பேத்தி வந்தாள். ஒரு சுறுசுறுப்பான சிறுமி. அவளுக்கு அந்த மர்மச் செடியில் பெரும் ஆச்சரியம். ஏன் அது மட்டும் பூக்காதோ? பாட்டி அவளிடம் ஒரு ரகசியம் சொன்னாள். இந்த பூவோ, அது அன்பு வார்த்தைகள் கேட்டால்தான் பூக்கும். அந்த சிறுமியால் அதை நம்ப முடியவில்லை. ஆனால் நாளடைவில் அவள் அந்தச் செடியுடன் பேசத் தொடங்கினாள். இனிய வார்த்தைகள், மென்மையான குரல், பாசம் நிறைந்த அழைப்புகள். ஒரு மாலை அன்பும் அக்கறையும் கலந்த வார்த்தைகள் கேட்ட அந்தச் செடியில் ஒளி விரிந்து பூத்தது ஒரு பூ. அது சாதாரண பூ அல்ல. ஒளி பியாரிந்த வண்ணமயமான புனிதமான பூ. அந்த நேரத்தில் சிறுமிக்கு ஒரு விஷயம் புரிந்தது. அன்பாகப் பேசினால் இக்கட்டானதும் அமைதியற்றதும் கூட பூ போல மலர்கிறது. அடுத்த நாள் முதல் அந்தச் சிறுமி எல்லா செடிகளுடனும் விலங்குகளுடனும் மனிதர்களுடனும் இனிமையாகப் பேசத் தொடங்கினாள். பாட்டி சொல்லிய மந்திரம் அவளது வாழ்க்கையே மாற்றியது. என் குழந்தைகளே, இந்தக் கதையின் முடிவில் நீங்களும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அன்பாகப் பேசும் வார்த்தைகள் ஒரு பூவைப் போல் மலர்ச்சியை தரும். இனிய கனவுகளோடு இனிய இரவு வாழ்த்துக்கள்.